தஞ்சாவூரில் சித்திரை திருவிழா ஒவ்வொரு வருடமும் கோலாகலமாக கொண்டாடப்படும். அதன்படி தஞ்சாவூர் ஸ்ரீ பிரகதீஸ்வரர் திருக்கோவில் சித்திரை தேர் திருவிழா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கி பதினெட்டு நாட்கள் நடைபெறும். தொடர்ந்து விழா நாட்களில் சுவாமி, அம்பாள் பல்வேறு வாகனங்களில் தினமும் நான்கு ராஜவீதிகளில் வீதியுலா நடைபெறும். இதில் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் மே மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை நடைபெறும். இந்த தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேர் வடம் பிடித்து இழுப்பார்கள். தேர் புறப்படும் போது தேங்காய் உடைக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு தேர் புறப்படும். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Idhu ungalukkaga சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.